சுறா புட்டு இருக்குது, இறால் புட்டு இருக்குது, வெஜ்ஜி புட்டு இருக்குது. மற்றது இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்ட வந்து பாருங்க, இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே பேர்லேயே வந்து செப்பரேட்டாக கடைக்குள்ளே வந்த உடனே பாருங்க, கடை வந்து எவ்வளவு அழகாக வந்து இன்டீரியர் செட்டப் இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு மக்களே வெளியில் பாருங்க, காற்று அப்படி அடிக்குது. ஐயோ கூலாக குடிக்கணும்னு யோசிப்பீங்க தானே. அதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பலூடா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் போகிறது வந்து நியூ கல்யாணி டைனிங்கு தான் போகிறோம். என்ன குளிருதோ? என்ன குளிருதோ? இதாங்க canada.
அரங்க மதிர விசில் பறக்கவே.
வணக்கம், நான் sakinth. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கெனடியில் நிற்கிறேன். என்னத்துக்கு இன்றைக்கு வந்தனான்னு சொன்னால், நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நியூ கல்யாணி டைனிங்கு வந்திருக்கிறோம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் New Kalyani take out and catering இருக்குது. இந்த New Kalyani take out and catering வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 16 வருடத்துக்கு முன்னமே வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே பேர்லேயே வந்து செப்பரேட்டாக நியூ கல்யாணி டைனிங்னு சொல்லி நியூ கல்யாணி டைனிங் வந்து ஓப்பன் பண்ணிக்காங்க. ஒரு 1 இயருக்கு முன்னாடி வந்து ஓப்பன் பண்ணிக்காங்க. இது வந்து கூடுதலாக வந்து ஒருத்தருக்குமே தெரியாது. ஸோ இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த நியூ கல்யாணி டைனிங்கில் போயிட்டு உள்ளுக்கு போய் சாப்பிட போகிறோம். ஆல்ரெடியே வந்து சாப்பிட்டு நிறைய வீடியோ வந்து எடுத்துட்டு நாங்கள் இந்த கேம் வந்தாங்கன்னு சொன்னால் டிக்டாக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்தாங்க. ஆல்ரெடி டிக்டாக் வீடியோ எடுத்தாச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இதை யூடியூப்ல போட்டால் யூடியூப் பார்க்குறாங்களும் இங்கே வந்து சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்னு போட்டு இந்த காணொலி வந்து எடுத்து வந்துக்கிறோம். எந்த யூடியூப் சேனலுக்கு யாராவது இப்போ புதுசாக வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணி விடுங்க. ஓகே, இப்போ வாங்க உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு போயிட்டு என்னென்ன சாப்பாடுகள் இருக்குது, என்னென்ன மாதிரி ப்ரைஸில் எல்லாம் இருக்குன்றதை வந்து இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ வாங்கோ உள்ளே போகலாம். இப்போ நாங்கள் போகிறது வந்து நியூ கல்யாணி டைனிங்கு தான் போகிறோம். அப்படியே நாங்கள் உள்ளே வந்தோம்னு சொன்னால் வாங்கோ, அப்படியே வாங்கோ. இப்போ வந்தோம்னு சொன்னால் இந்த கடைக்குள்ளே வந்த உடனே பாருங்க, கடை வந்து எவ்வளவு அழகாக வந்து இன்டீரியர் செட்டப் இருக்குன்னு சொல்லி நல்ல ஹோம் லைட்டும் கொடுத்துருக்காங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு சைட்லேயும் வந்து பாருங்க இந்த மரங்கள் வந்து வச்சிருக்கணும். அது வந்து நல்ல நேச்சுரலாக இருக்குது, பார்க்க நல்லா அழகாக இருக்குது. மற்ற இந்த கடையினுடைய லைட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையினுடைய இந்த செட்டப்பை வந்து பாருங்க, இன்டீரியர் செட்டப் எல்லாம் வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதான் வந்து இந்த கடையினுடைய பேர் நியூ கல்யாணி. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம் பாருங்க. நாங்கள் பேக்கெல்லாம் கொண்டு வந்து கேமரா எல்லாம் கொண்டு வந்து ரீல்ஸ் எல்லாம் வந்து எடுத்து முடிஞ்சுது வீடியோ டிக்டாக்குக்கு. டிக்டாக், Facebook, Instagramல நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். டிக்டாக், Facebook, Instagramல பார்க்க போறீங்கன்னு சொன்னால் எங்களுடைய Instagram, TikTok page வந்து இந்த இதில் வரும். அந்த நேமை போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்டாக், Facebook, Instagramல நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நியூ கல்யாணியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கலாம், நீங்கள் லஞ்ச் எடுக்கலாம், டின்னர் எடுக்கலாம். இப்போ இந்த மேசையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டின்னருக்கான சாப்பாடு. நாங்கள் லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து சாப்பிட்டு அதை வந்து எடுத்துட்டு நம்மளுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நீங்கள் டின்னர் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் மட்டன் பிரியாணி இருக்குது, சிக்கன் பிரியாணி இருக்குது, சுறா புட்டு இருக்குது, இறால் புட்டு இருக்குது, வெஜ்ஜி புட்டு இருக்குது. மற்றது இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்ட வந்து பாருங்க, இது வந்து தந்தூரி சிக்கன் இருக்குது. அப்படியே பரோட்டாவோட கறி வரும். ஊரில் நாங்கள் வந்து பரோட்டாவோட கறிகள் சாப்பிட்ருப்போம். மற்றது இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொத்து. இந்த கொத்து ரொட்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வேறு கடையில் போய் நீங்கள் கொத்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் கொத்து வந்து சூடாறிடு, சூடு வந்து ஆறுனோடனே சாப்பிட வந்து டேஸ்ட் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சட்டியை வந்து அப்படியே ஹீட்டோட தெரிவினமாம். அப்போ இந்த சட்டியை வந்து அப்படியே இந்த சூடு வந்து அப்படி இந்த கொத்துல இருக்கும். அப்போ நீங்கள் கொத்து சாப்பிட்டு முடியும் வரைக்கும் இந்த கொத்து வந்து சூடாக தான் இருக்கும். ஸ்டில் இப்போ வந்து கொத்து வந்து சூடாக தான் இருக்குது. பாருங்க, இப்படி எடுக்க அந்த ஆவி வந்து போகுது. அப்படி நீங்கள் இங்கே வந்து சாப்பாடு வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட லஞ்ச் காம்பவுண்ட் வந்து இங்கே ஒன்று இருக்குது. லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் $15 தான். உங்களுக்கு 4 வெஜ் கறி வரும். அதோட உங்களுக்கு நான்வெஜ்ஜில் வந்து நீங்கள் என்ன கறி வேணும்னு சொன்னாலும் எடுக்கலாம். அதோட பக்கத்தில் வந்து எக் வரும், கட்லட் வரும். டிசைடும் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிசைட் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மசாலா தோசை இருக்குது, இட்லி இருக்குது, புட்டு கொம்போ இருக்குது, ஸோ டிஷ் இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லிக்கொண்டே போகலாம். உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடுகளும் வந்து நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே என்னென்ன ஸ்பெஷலாக போகுதுன்றதை வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நீங்களும் இந்த கெனடி சைட் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் 723 கெனடி ரோடுன்னு சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் இவங்களோட நியூ கல்யாணிக்கு நீங்கள் வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து இங்கே சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து இந்த எங்களோட கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இங்கே வந்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் sakinth பேரை மென்ஷன் பண்ணுங்க. அதோட இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உரைப்பாக சாப்பிட்டா பிறகு கூலாக குடிக்கணும்னு யோசிப்பீங்க தானே. அதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பலூடா. பலூடா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது மைலோ. அடுத்தது வந்து மேங்கோ மில்க் ஷேக். இதை தாண்டி நிறைய ஜூஸ் ஐட்டங்கள் இருக்குது, ஐஸ்கிரீம் வெரைட்டி இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். நான் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் சாப்பிட்ட வீடியோ வந்து இந்த சைட்டாக போடுறேன். அதை நீங்கள் அப்படியே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எதிர்காலத்தில் நீங்கள் கெனடி சைடு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சாப்பிடணும், எங்கே எங்களோட ஈழத்து சாப்பாடு சாப்பிடணும்னு யோசிச்சு கொண்டிருப்பீங்க. அப்படி யோசிக்கிற நீங்கள் இந்த கெனடியில் இருக்கிற நியூ கல்யாணிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடுகள் எல்லாமே வந்து சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து அப்படியே எங்களுக்கு என்ன ஒரு வேலை இருக்குது, அப்படியே போகிறோம். அப்படியே வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன், வாங்கோ போகலாம். இன்றைக்கு மக்களே வெளியில் பாருங்க, காற்று அப்படி அடிக்குது. ஐயோ, என்ன பிரச்சனைன்னா முன் இன்ட்ரோ வந்து எடுக்க மறந்துட்டேன், அது இப்போ எடுக்கும். ஆ என்ன குளிர் குளிருதாப்பா, முடியலை காய்ஸ். என்ன குளிர் குளிருது.
முடியல முடியல, காருக்கு போவோம். காருக்கு ஒரே கேமராக்களும். நல்ல காலம் காரை வேலையை ஸ்டார்ட் பண்ணதால ஓகே. முடியலடாப்பா, என்ன குளிர் காய்ஸ். குளிர் வந்து இன்றைய குளிர் வந்து குறைவு, ஆனால் காற்று அடிக்கிறதால அந்த குளிர் ஃபீல் வந்து கூட. ஐயோ முடியலடாப்பா. இங்கே பாருங்க, மரங்கள்ல இலையே இல்லை, ஆனால் மர கொப்புகள் வந்து ஆடுது. என்ன குளிருதோ? என்ன அது குளிருதோ? இதான் canada. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் டாட்டா ஃபுட் அடிக்க போகிறோம். டாட்டா ஃபுட்டு பக்கத்தில் இப்போ என்ன அடுத்த வீடியோ எடுக்க போகிறோம்னு சொன்னால் ஒரு இன்டர்வியூ ஒன்று, நேர்காணல் ஒன்று எடுக்க போகிறோம். எது சம்மந்தமாண்டா இந்த விசிட்டிங் விசா சம்மந்தமாக ஒரு நேர்காணல் ஒன்று எடுக்க போகிறேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னாலும் யூடியூப்பில் வந்து நீங்கள் தேடி பார்க்கலாம். விசிட்டிங் விசானது நீங்கள் சொன்னால் வரும். இந்த இப்போதைய சுச்சுவேஷனுக்கு விசிட்டிங் விசா எப்படி இருக்குன்றதை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இங்கே பாருங்க, இப்போ சினோ வந்து கொட்டுது. இந்த canada பாருங்க, ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ வந்துட்டோம், இந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய பண்ணி, இது ஒரு சின்ன ஒரு வீடியோ தான். குறிப்பாக அந்த ரெஸ்டாரண்ட்டை காட்டணும்னு சொல்லி எடுத்த வீடியோ. நீங்களும் எதிர்காலத்தில் இந்த ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டு பாருங்க. குறிப்பாக அங்கே ரெஸ்டாரண்ட் போயிட்டு sakinth வீடியோ பார்த்துட்டு வந்து சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வந்து அண்ணாக்கள் தெரிவினம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. இதே போன்ற நிறைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு எங்களுடைய சேனலையும் வந்து பின்தொடருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.